கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு சமதர்ம கட்சியின் தலைவர் தங்கப்பாண்டியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
பீகாரினுடைய பரபரப்பான அரசியலுக்கு மத்தியில இந்தியா கூட்டணி, அதாவது மகா கத்பந்தன் கூட்டணியினுடைய முதல்வர் வேட்பாளராக வந்து பாரம்பரியமிக்க ஆர்ஜேடியினுடைய கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது நாடு முழுவதும் வந்து தற்போது வந்து பேசுபொருளாக இருக்கிறது. பாஜக கூட்டணியினுடைய முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்படாத சூழல்ல இந்தியா கூட்டணியினுடைய முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டதா நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, சிறந்த அருமையான முடிவு.
ஓகே.
இப்பதான் லாலு பிரசாத்தினுடைய பையன் தேஜஸ்வி யாதவை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறாங்க.
ம்
தேர்தலை பொறுத்தளவு கூட்டணி ரொம்ப முக்கியம்.
ம்
இந்தியா கூட்டணி ஏறக்குறைய நீங்கள் இந்தியாவிலேயே வலுவாக இருக்கிறது தமிழ்நாட்டில் தான்.
ம்
இந்த கூட்டணி தான் இந்தியா கூட்டணியில் வலுவான கூட்டணி. வேற எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா குழப்பம்.
ம்
கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் எதிர்கட்சி.
ம்
அதே மாதிரி அவங்க கல்கத்தாவில் இது மேற்கு வங்கத்துலேயும் அதே மாதிரி. இப்படி நீங்கள் ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் பார்த்தீங்கன்னா பல வண்ணங்களில் இருக்காங்களே.
ம் ம் ம்
யூபியிலாம் கூட்டணி செட் ஆகாம தான் தோல்விகள்லாம் சந்திச்சாங்க.
ஓகே.
அப்போ இந்த பீகாரை பொறுத்தளவு இதுவுமே சாத்தியமான்ற அளவுக்கு பிரச்சனை போச்சு.
ம்
ஏன்னா காங்கிரஸ் ஆர்ஜேடியை எதிர்த்து 10 தொகுதியில் நிற்கிறாங்க, கம்யூனிஸ்டுகள் காங்கிரஸ் எதிர்த்து 4 தொகுதியில் நிற்கிறாங்க.
ம்
இப்படி உங்களுக்குள்ளேயே கிளாஸ் ஆகிட்டே இருந்துச்சு.
ம்
இப்போ அது நிற்குது, இன்னும் அது சால்வ் ஆகாம இருக்கு.
இல்லை, பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு கூட சொல்றாங்க.
ஆமா, அது சால்வ் பண்ணாதான் உங்களுக்கு இன்னும் கூட வெற்றியை உறுதிப்படுத்த முடியும். ஏன்னா 6 லட்சம் வாக்காளர்களை நீக்கினாங்க.
ம்
ஏகப்பட்ட இன்னும் வாக்காளர் குளறுபடி இன்னும் இருந்துகிட்டு இருக்கு பீகார் எலெக்ஷன்ல.
ம் ம்
சரியா? பாஜக செய்த எதையுமே அவர்கள் சரி செய்யல.
ஓகே.
6 லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்காங்க, நீக்கப்பட்டிருக்காங்க. இதுன்றது இப்ப வந்த ஆதாரம். இன்னும் வராத குளறுபடிகள் எவ்வளவுன்னு தெரியல.
ம்
இவ்வளவு இதுக்கு மத்தியில ஜெயிச்சு ஆகணும் அவங்க காங்கிரஸ் கூட்டணி.
ம் ம் ஓகே.
அப்ப ஜெயிக்கணும் அப்படின்னும் போது அதற்கேற்ற ஒரு கூட்டணி வலுவோடு இருக்க வேண்டிய கட்டாயம் அவசியம் இருக்கு.
ம்
அப்படி இல்லைன்னா 100% தோப்பாங்க.
ம் ம்
அப்ப இந்த பீகாரை பொறுத்தளவு இப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சு இன்னொன்னு தெளிவாக முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிக்கிறது நம்மை போன்ற சமூகங்களுக்கு ரொம்ப அவசியம்.
ம்
இங்கெல்லாம் நீங்க முதல்வர் வேட்பாளர் இவர்னு சொல்லலைன்னா அதை ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு தேர்வாகவே எடுத்துக்கிற மாட்டாங்க.
தமிழ்நாட்டை பொறுத்தளவு.
ஆமா, இல்லை இந்தியாவை பொறுத்தளவு.
ஓகே. ம்
ஒரு தேர்வாகவே எடுத்துக்கிற மாட்டாங்க, அதை ஒரு சாய்ஸாகவே வச்சுக்கிற மாட்டாங்க.
ம்.
அப்போ ஓட்டும் விழுகாது.
ம்.
இப்படியான பிரச்சனை எல்லாம் இருக்கு. அப்போ இப்போ தெளிவாக லாலு மகனை இப்போ முதல்வர்னு அறிவிக்கிறாங்க, முதல்வர் வேட்பாளர்னு அறிவிக்கிறாங்க.
ம்.
அடுத்து காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்லாம் கூட்டணியில ஒன்று பெற்று இருக்கிறாங்க.
ம்.
இன்னும் சில கட்சிகள் அதெல்லாம் ஒன்று பெற்று இருக்கிறாங்க. இப்போ இதுதான் வெற்றியை நோக்கிய நகர்வு, இதுதான் தெளிவான நகர்வு.
ம்.
அது மட்டும் இல்லாம ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா அவங்க போன தடவை விட இந்த தடவை சறுக்கி இருக்காங்க. இது ரொம்ப வாய்ப்பான ஒரு இவங்களுக்கு பெரிய வாய்ப்பு என்னன்னா, நிதிஷ்குமாரை முதல்வர் வேட்பாளராக போன முறை வரைக்கும் அறிவிச்சிட்டு இருந்தாங்க. இந்த முறை முதல்வர் யாரு அப்படின்றது தேர்தலுக்கு பிறகு அப்படின்ட்டாங்க.
ஓகே.
பாஜகவா நிதிஷ்குமார் கட்சியா,
ம்.
எதுல இருந்து நீங்க இப்ப முதல்வர் வேட்பாளர் வரப்போறார் அப்படின்னு சொன்னா அது எலெக்ஷனுக்கு பிறகுன்னு இருக்காங்க.
ம்.
இது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலவீனம், அந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய பலவீனம்.
ம். ம்.
அதை இந்த பிரச்சனையை இப்போதைக்கு தீர்க்க முடியுன்ற மாதிரியான நிலைமை இல்லை.
ம்.
அப்ப இது ஒரு பெரிய காங்கிரஸ் கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணி மகா கத்பந்தன் சொல்லக்கூடிய அந்த கூட்டணிக்கு வலு சேர்ந்திருக்கு.
பிளஸ் ம்.
அப்ப அதனால இது மிக ஒரு பெரிய வாய்ப்பு.
இல்ல, அவங்க பொதுவா என்ன சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் ஒரு 15 ஆண்டுகாலமா பார்த்தோம்னா nitish kumar எந்த அணியில வந்து இடம்பெறாரோ அந்த கூட்டணி தான் ராசியான கூட்டணி. லாலுவோட நின்னாருன்னா அந்த கூட்டணி ஜெயிக்கும், பிஜேபியோட போனா அந்த கூட்டணி ஜெயிக்கும்னு ஒரு கருத்து பொதுவாகவே பீகார்ல இருக்குல்ல.
அதை கூட்டணிக்காரங்களே சொல்லலையே.
ம்.
இப்ப அதான பிரச்சனை. இவ்வளவு காலம் கூட்டணிக்காரங்க தான் சொன்னாங்க nitish kumar முதல்வர் வேட்பாளர்னு.
ம். ம்.
இப்ப கூட்டணியில யார் இருக்கா? பாஜக.
ம்.
பாஜக நிதிஷ்குமாரை சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்கல்ல, நிதிஷ்குமாரை அறிவிக்க மாட்டேன்ட்டாங்க.
ம். ஓகே. ம்.
அப்ப அதனுடைய விளைவு என்ன?
ம்.
இது முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கப்படாம தான் போட்டியே நடக்குது.
ம்.
அப்ப எலெக்ஷனுக்கு பிறகு யாருக்கு அதிக எம்எல்ஏ கிடைக்குதோ
ம்.
ரிசல்ட்டை வச்சு முடிவு பண்ணுவோன்றாங்க.
ம்.
இது பலிக்காது.
இல்ல, அப்ப பாஜக என்ன திட்டத்தோட இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதான் அவங்க ஆள, அதாவது உடன் இருந்து கொல்லும் வியாதி தான் பாஜக. நம்ம பல மாநிலங்கள்ல பார்த்துருக்கோம்.
ம். ஓகே.
அப்ப இன்னைக்கு ஆர்ஜேடியை வந்துட்டு உடன் இருந்து கொல்லும் கொரோனா தான் பாஜக.
ம். ம்.
அப்ப ஏறக்குறைய முடிச்சாச்சு. இவருக்கு ஏற்கனவே சீட்டு வந்துட்டு மைனாரிட்டி தான்.
ம். ம்.
போன முறையே 15-20 சீட்டை வச்சுக்கிட்டு தான் பீகாரை ஆண்டுகிட்டு இருந்தாரு.
ம்.
இப்ப மத்திய அரசுக்கு கொடுத்துருக்க ஆதரவு வச்சுதான் அவர் இங்க அவர் இன்னும் கூட்டணிலேயே வச்சிருக்காங்க. இல்லைன்னா இந்த தடவையே தூக்கி விட்டுட்டு இவர்கள் தனியாக நிற்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
ஆனா மத்திய ஒன்றிய அரசுல இவருக்கு இருக்கிற எம்பிக்களை வச்சுதான் பாதுகாத்துக்கிட்டு இருக்காருன்றதுனால இவரை வச்சுக்கிட்டு படம் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
இல்லைன்னா இப்பவே தூக்கி விட்டுருவாங்க.
ம்.
அப்ப இன்னைக்கு நிதிஷ்குமாருக்கு பார்ட்டியே ஏறக்குறைய சாப்பிட்டாங்க.
இல்ல பாதிக்கு பாதி தானே. பிஜேபி அப்படி ஒன்றும் வலுவா இருக்க மாதிரி தெரியல. 101 தொகுதி உங்களுக்குன்னா 101 தொகுதி பாஜகவுக்கு அப்படிதானே இருக்கு.
இல்ல அதான் 101 தொகுதியில இவர் ஜெயிக்கிறதுக்கான ஸ்கோப் போனோடய ரொம்ப குறைஞ்சு போயிருக்குல்ல, சீட் ரொம்ப கம்மி ஜெயிச்சது.
ம்.
அப்ப இது வேற ஒரு காம்ப்ரமைஸ்.
ம்.
ஆனா ரிசல்ட் வந்துட்டு கம்மியா வரும்ன்றது அவங்க ரிசல்ட்ல இவர் பெருசா அது பாஜக அதிகமா வரும், இவர் கம்மியா வருவார்ன்றது அவர்களுடைய தேர்தல் தில்லுமுள்ளுகளில் வந்த நம்பிக்கையா, இல்லை உண்மையிலேயே பீகார்ல மக்கள் இப்படித்தான் வாக்களிப்பாங்கன்ற நம்பிக்கையான்னு தெரியல.
ம்.
பாதிக்குமே பாதியை பாஜக வாங்கியிருக்காங்கன்னா இந்த பாதியிலையும் பாஜக ஜெயிப்பாங்கன்றதை அவங்க உத்தரவாதப்படுத்த பார்ப்பாங்க.
ம். ம்.
அவங்க அவசியப்பட்டா அவரை தோக்கடிக்க கூட தயங்க மாட்டாங்க.
எப்படியா இருப்பாங்க ஒரு கூட்டணி கட்சியை தோற்கடிக்க நினைப்பாங்க.
ஆமா, அது பல எல்லா எலெக்ஷன்ல நடக்கிறது தானே.
ம். ம்.
நீங்க இப்ப என்ன நடக்கும்ன்றீங்க?
ம்.
நிதிஷ்குமாரா அறிவிக்க மாட்டேன்ட்டாங்களா?
ம்.
நிதிஷ்குமார் கட்சிக்காரன் பாஜக வேட்பாளர் நிற்கிற இடத்துல எங்கேயும் ஓட்டு போட மாட்டான்.
ம்.
பாஜக நிதிஷ்குமார் இப்படி வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக காரன் நிதிஷ்குமார் நிற்கிற தொகுதிகளில் ஓட்டு போட மாட்டான்.
ம். ம்.
மொத்தத்துல யார் ஜெயிப்பா? காங்கிரஸ் ஜெயிக்கும், காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்கும்.
ம். ம். அவங்களுக்குள்ளே ஒரு குடும்ப பிடி சண்டை ஓடிட்டு தான் இருக்கு.
அது நடக்கத்தான் செய்யும்.
ம்.
அப்ப அதுதான் இங்க இருக்கிற அட்வான்டேஜ்.
ம். ம்.
ஆனா இப்ப இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சில உராய்வுகள் இருக்குல்ல, காங்கிரஸ் தொகுதியிலேயே கம்யூனிஸ்ட் நிற்கிறது, ஆர்ஜேடி தொகுதியிலேயே காங்கிரஸும் கம்யூனிஸ்ட் நிற்கிறது, இந்த மாதிரி போக்குகளை இவங்களும் களையலைன்னா இந்த உள்குத்து வேலை இங்கேயும் நடக்க வாய்ப்பு இருக்கு.
ம். ம். ம்.
அப்ப முதல்ல இது ஒரு இன்னும் இந்தியா கூட்டணியில இருக்கிற ஆட்கள் அவங்களுக்கு இல்லை லட்சிய கூட்டணின்றதை விட சுயநல கூட்டணியாக தான் இருக்காங்க.
ம்.
நீங்க இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா திருமா பேசினாலும் அவருடைய அரசியலை தெளிவா பேசுறாரு.
ம். ம்.
எனக்கு சீட்டு ரெண்டாவது, எங்களுக்கு கொள்கை நோக்கம் ஒத்து இருக்கு, அதனால இதுல இருக்கிறோம், நல்லது கெட்டது சீட்டு கூட குறையுது கவலையப்பட மாட்டோம், அதுலதான் இருப்போன்றார்.
ம். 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 ம்.
இடதுசாரிகள் அப்படித்தான் இருக்காங்க இல்லையா?
ம். ஓகே.
அப்ப அதுல இருக்கக்கூடிய இப்ப இந்த நோக்கம் இருக்குல்ல, பாஜகவை நாங்கள் தோற்கடிக்கிற ஒரு அணியா இருப்போம் அப்படின்ற அந்த நோக்கம் கூட்டணியில வலுவா இருக்கணும்.
ம். ம். ம்.
நீங்க இப்ப பீகார்ல இது இந்த ட்ரெண்ட் இப்பதான் தலை தூக்கி இருக்குன்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு.
ம். ஓகே.
வரவேற்கிறது அதுதான் இப்போ வரவேற்கத்தக்க விஷயமா இருக்கு.
இதுல
இப்படி கொள்கையை முன்னிறுத்தி இப்போ அவங்க பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கிட்டு வந்துட்டாங்க.
ம்.
நம்மளே என்ன சந்தேகப்பட்டோம்னா இப்படி ஒரு முடிவுக்குள்ள வருவாங்களா மாட்டாங்களான்ற ஒரு பிரச்சனை இழுபறியா போய்கிட்டு இருந்துச்சு.
ம்.
அப்ப அதை சால்வ் பண்ணி இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. இது நல்ல விளைவுகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இதுல மூன்றாவது அணியா இருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர் அவருடைய 3 எம்எல்ஏ கூட பாஜக விலக்கி வாங்கிட்டான்னு ஒரு கருத்து போயிருக்கு. அதை எப்படி பார்க்கலாம்?
அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட இவருடைய பிரசாந்த் கிஷோருடைய 8 வேட்பாளர்கள் கடத்தப்பட்டிருக்காங்க.
பிரசாந்த் கிஷோர். ம்.
வேட்புமனு தாக்கல் செய்ய விடாம கடத்தப்பட்டிருக்கிறாங்க.
ம்.
செஞ்சது யாருன்னா பாஜக.
ம்.
கடத்தப்பட்டு இது வேட்புமனுவே தாக்கல் செய்ய விடலை, ஏன்னா ஓட்ட பிரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அந்த மாதிரி இப்ப பிரசாந்த் கிஷோரை ஒரு ரோல் பண்றதுக்கு ஒரு அனுமதிக்காத ஒரு இடம் வந்திருக்கு.
ஓகே.
அதனால என்னன்னா, பிரசாந்த் கிஷோர் ஏற்கனவே தனித்துன்னு முடிவெடுத்தது ஒரு காங்கிரஸ் கூட்டணியை வலுவிழக்க செய்யறதுக்கு தான்ற ஒரு கருத்து இருந்தது.
ம். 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 ம்.
ஆனா பாஜக காரங்களும் மற்றவங்க என்ன யோசிச்சாங்கன்னு தெரியல.
ம்.
இது பிரசாந்த் கிஷோரனுடைய ஆட்கள் இவங்க ஓட்டையும் பிரிப்பாங்கன்ற மூட்ல இருந்து இவங்க வேட்பாளர் ஒரு 8 பேரை இது பதியவே விடலை, நாமினேஷன் தாக்கல் பண்ணவே விடலை, கடத்திட்டாங்க அப்படின்லாம் செய்திகள் வருது.
ம். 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 ம்.
அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். பிரசாந்த் கிஷோர் இப்போ என்னன்னா ஒரு உறுதியான ஒரு காம்படிட்டரா நிக்காதனால பிரசாந்த் கிஷோருக்கு ஸ்கோப் இல்லை.
ம். ம். இப்ப பீகார் தேர்தல் இந்த இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள நடந்து முடிய இருக்கு. இது தமிழ்நாட்டில் எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கா? இந்த மாதிரி இப்ப ஏற்கனவே அங்க ஒரு நிதிஷ்குமார்னா இங்க வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்றாங்களே.
நிச்சயமா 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 எதிரொலிக்கும், நிச்சயமா எதிரொலிக்கும்.
ம்.
அதுக்கு என்னன்னா, இப்ப திமுக காங்கிரசினுடைய அலையன்ஸு மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னா, ராகுல் காந்தியும் ஸ்டாலினும், ராகுல் காந்தி தோத்துட்டாராம், அவர் கட்சி தோத்துச்சான், இப்படிதான் பார்ப்பாங்க.
ம். ம்.
அங்க இருக்கிற கூட்டணி தோக்குற பட்சத்துல ஊடகங்களும் அப்படிதான் ப்ரொஜெக்ட் பண்ணும்.
ம். ம். ம்.
ராகுல் பீகார் பூரா போனாரு, பிரச்சாரம் பண்ணாரு, ஓட்சோரி ஓட்சோரி, வாக்கு திருடன் வாக்கு திருடன் மோடியை பத்தி சொன்னாரு, அதெல்லாம் அவருக்கே எதிராக திரும்பிடுச்சு அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
தோத்துட்டா, தப்பி தவறி தோத்துட்டா.
ம். ம்.
அப்ப அது தமிழ்நாட்டு தேர்தலையும் எதிரொலிக்கும்.
ம்.
அப்ப அது மட்டும் இல்ல, அவங்க பாஜக என்ன சொல்லுவாங்கன்னா,
ம்.
இவர்கள் வாக்கு திருடர்கள் என்று சொன்னதை மக்களை ஏற்கவில்லை அப்படின்னு சொல்லி
ம்.
சீட்டை திருப்பிடுவாங்க.
<laughs>
அதனால இதெல்லாம் தான் சூழல். அப்ப இவங்க வாக்கு திருட்டுன்னு சொல்ற விஷயமா இருக்கட்டும், இவங்களுடைய பிரச்சாரங்கள்லாம் சக்சஸ் ஆகணும்னா இந்த கூட்டணி, இந்தியா கூட்டணி அங்க ஜெயிக்கணும்.
ம்.
மகா கத்பந்தன் கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப பிரகாசமா இருக்கு.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றிங்க.